போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பணம் பெற்றுக்கொண்டு வேலைவாய்ப்பு வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து புகாரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை மேற்கொண்டு ஜூன் 2023 14 அன்று அவரை கைது செய்தது. அமலாக்கத்துறை அவரை பதவியில் தொடர விடக்கூடாது என உச்சநீதிமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளது. அவர் அமைச்சர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நீண்ட கால சிறை வாழ்க்கையின் பின்னர் செப்டம்பர் 2024 26ஆம் தேதி அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. சில நாட்களில் மின்சாரத்துறை அமைச்சர் பதவியையும் மீண்டும் ஏற்றுள்ளார். செந்தில் பாலாஜி மீண்டும் பதவியேற்றதால் சாட்சிகள் பாதிக்கப்படக்கூடும் எனும் ஆபத்தை காட்டி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. இதனால் அமைச்சர் பதவியா ஜாமீனா என அவர் ஒன்று தேர்வு செய்ய உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 28 வரை அவகாசம் அளித்துள்ளது. சட்ட ஆலோசனை முடிவில் செந்தில் பாலாஜி பதவி விலகும் நிலைப்பை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.